வௌ்ளவத்தை ஸ்ரீ ஐஸ்வர்யலக்ஷ்மி தத்துவ திருக்கோவிலின் வருடாந்த மகோற்சவ பெருவிழா கடந்த 22ஆம் தேதி ஆரம்பமானது. மகோற்சவ பெருவிழாவின் 4ஆம் நாளான நேற்று தேவார இசைமணி ஓதுவார் குமார ராமச்சந்திரனினால் இசை அரங்கம் நிகழ்த்தப்பட்டது.
சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒருவாய் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
தொடர்ந்து கம்பவாரிதி இ.
சிவஞான மாமுனிவர் என்று அவருக்கு பெயர்.
ஜெயராஜினால் இயலரங்கம் நிகழ்த்தப்பட்டது.
என்னை போல எல்லாம் எங்களுக்கு பெரும்பாலும் கோபம் எப்பொழுது வருகிறது என்றால், நான் இப்படி இருக்கிறேனே, அதுபோல எல்லாரும் இருந்தால் என்ன, அல்லது அவர் ஏன் இப்படி இருக்கிறார் இல்லை என்று கேள்விகள் எழுப்பி எழுப்பித்தான் நாங்கள் பகை உண்டாக்கி கொள்கிறோம். உன்னை போல இன்னொருவன் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே, அது தவறு. அவனை அவன் நிலையிலே அவன் இயல்பிலே ஏற்றுக்கொள்ள பழகு. அப்படி பழகினால் பகை என்பது இல்லாமல் போய்விடும் என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும்.
அதனைத் தொடர்ந்து நடன நிகழ்வுகளும் அரங்கேற்றப்பட்டன.